madurai மாவட்டம் செக்கானூரணி பேருந்து நிலையத்திற்கு முன்னாள் அமைச்சர் கக்கன் பெயர் சூட்டக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணைச் செயலாளர் முத்தையா மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் செக்கானூரணியில் புதியதாக பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த பேருந்து நிலையத்திற்கு எளிமையின் சிகரமான சிறந்த அரசியல் தலைவருமான தமிழகத்தின் முன்னாள் அமைச்சருமான திரு கக்கன் அவர்களின் பெயரைச் சூட்டுமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் முத்தையா தலைமையில் நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் முத்தையா கூறியது: செக்கானூரணியில் பறையர், பள்ளர், சக்கிலியர், நாடார், கள்ளர், செட்டியார், குயவர், பண்டாரம், ஆசாரி, சௌராஷ்டிரா வெள்ளாளர், முதலியார், வண்ணார், குறவர், நாயுடு, கோனார், இஸ்லாமியர், கிறித்தவர் உள்ளிட்ட அனைத்து சாதியினரும் மதத்தினரும் வாழ்ந்து வருகின்றனர். எனவே அனைவருக்கும் பொதுவான தலைவரான எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் செக்கானூரணி பேருந்து நிலையத்திற்கு திருக்கக்கள் பெயரைச் சூட்ட வழிவகை செய்யுமாறு வேண்டுகிறேன் என கூறினார்.
என்னோடய பேர் வந்து முத்தையா. நான் விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து மாநில துணைச் செயலாளர். திருமங்கலம் வட்டத்தில் கொக்குளம் ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் அதிமுக உதயகுமார் அவர்கள் வந்து ஏற்கனவே அவர் மூக்கையா தேவர் பேரில் வந்து பேருந்து நிலையம் வைக்கணும்னு சொல்கிறாரு. நாங்கள் சொல்கிறது வந்து கக்கன் வந்து ஏற்கனவே முன்னாள் அமைச்சராக இருந்தவர். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காண்டி நிறையா கஷ்டப்பட்டு கட்சிக்காண்டி உழைச்சி எந்த ஒரு பிர பிரதிபலிப்பு இல்லாமல் ஒரு எளிமையாக வாழ்ந்திருக்காரு. அதனால் இப்போ செக்கானூரணி பகுதி வந்து பலதரப்பட்ட சாதிகள் இருக்குது. அந்த வந்து ஒரு சாதி ரீதியாக பார்க்காம ஒரு தியாகி கக்கன் பேரை வச்சா இதை விட சிறப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். என் பேர் பி முத்தையா, விடுதலை சிறுத்தைகளுடைய மாநில துணைச் செயலாளர், செக்கானூர்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.